நமோ பிரம்மாதிபே பிரம்மதேவாய நமக.
ஏன் இப்படி தெரியுதுங்க?
வேஷாய நமக, ருத்ராய நமக, காலாய நமக, காலாக்னி நீலாய நீலாக்னி நீலகண்டாய பரசகஸ்தாய பவாய சர்வாய சர்வேஸ்வராய நம. ஓம் சிவ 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 சிவாய நமக. சர்வதேவதானுகிரகேணாம் சித்தர்த்தம் விஸ்வநாத சுவாமி பரிபூர்ண அனுகிரக பூஜார்த்தம் சமர்ப்பயாமி.
ம்.
ஓம் சர்வேஸ்வராய நமக. அன்னம் நிவேத்யம் நிவேதயாமி. சர்வான்ன நைவேத்யம் நிவேதயாமி. ரசவர்க்கம் தகல்கம் தாம்பூலம் நைவேத்யம் நிவேதயாமி. ஓம் சபாநாய விதானாய உதானாய சமானாய பிரம்மணே நம ஸ்வாஹாம்.
நம்ம உட்காந்துட்டு தான் இருக்கோம். சாமி இல்லையே.
தல்வம் தாம்பூலம் நிவேத்யம் நிவேதயாமி. அலங்கார தீபாராதனம் சமர்ப்பயாமி.
நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவா நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய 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 நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம நம சிவாய சிவாய நம ஓம் நமக சிவாய நம ஓம் சிவாய சிவாய ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும்
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சிவாய நமக.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசுவண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இலங்கை நிழலே.
ஓம் சிவாய நமக. வான்முகில் வழுவாது பெய்க, மண்வளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் மேன்மை நல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகலாம்.
சைவ நீதி.
உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ஓம் சிவாய நமக. பவ சித்தி விநாயகர் ஆலய சேத்திர விஷாலாட்சி சமேத விஸ்வநாதர் சுவாமி அனுகிரக பிரதோஷகால அபிஷேக அலங்கார பூஜார்த்தம் திராவிட பக்த ஜனானாம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்திரேரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தம் காசி விஸ்வநாதர் சுவாமி அனுகிரக பூஜார்த்தம்.
இதுல ஒரு 20 ரூபாய் எடு.
ஓம் சிவாய நம சிவாய சிவ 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 சிவாய நம ஓம்.
வெளியே வந்துருவாங்க. ம். இந்தாங்க.
பிரதோஷ நன்கொடை கொடுப்பவர்கள் அடியேன் வருஷம் தாராளமாக எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நான் வேண்டாம் சொல்லாம வாங்கிக்கலாம்.
அந்த சந்தனத்தை தூக்கி அந்த பக்கம் வச்சுக்கலாமே.
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க. பிரசாதம் கொடுக்குறவங்க செல்வி, செல்வி எங்க செல்வி சவுண்டு காணும்.
ம்.
தீர்த்தம் பிரசாதம் எல்லாம் கொடுக்குறவங்க வாங்க முதல்ல. அதை எடுத்துக்க, தடுத்து எடுத்து அதில் எடுத்துக்க.
தேங்காய் பழம்.
நானா?
தேங்காய் யாருக்குன்னு மாற்றி எடுத்து கொடுத்துருங்க.